TIRUPUR இல் கணவர் கண்முன்னே கத்தி முனையில் வடமாநில பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. TIRUPUR இல் கத்தி முனையில் மிரட்டி வடமாநில பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த 24 வயது பெண் ஒருவர் தனது கணவனுடன் கோவை மாவட்டம் தெக்கலூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்வதற்காக வந்திருக்கிறார். TIRUPUR ரயில் நிலையத்திற்கு வந்த அவரை அங்கிருந்த ஒடிசா மாநில வாலிபர்கள் இருவர் அணுகியுள்ளார்கள். அந்த பெண்ணிடம் தாங்கள் வேலை பார்க்கும் நிறுவனம் அருகிலேயே இருப்பதாகவும் அங்கு வேலை வாங்கி தருவதாகவும் கூறி அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் கணவன் மனைவி மற்றும் குழந்தை ஆகிய 3 பேருமே அந்த வாலிபர்களுடன் சென்று அந்த வாலிபர்களின் அறைக்கு சென்று இரவு உணவெல்லாம் அருந்துவிட்டு அங்கு இருந்திருக்கிறார்கள். சற்று நேரத்தில் அந்த வாலிபர்கள் திடீரென கத்தியை காட்டி பெண்ணின் கணவனை மிரட்டி 3 பேரும் ஒருவர் மாறி ஒருவர் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மிகுந்த வேதனையடைந்த அந்த பெண்ணும் கணவரும் TIRUPUR வடக்கு போலீஸ் நிலையத்திற்கு வந்து இது குறித்து புகார் அளித்தார்கள். புகாரினை தொடர்ந்து லட்சுமி நகர் பகுதியில் இருந்த நதீம், டானிஸ் மற்றும் முர்சித் என்ற 3 வடமாநில இளைஞர்களை TIRUPUR வடக்கு போலீசார் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். விரைவாக செயல்பட்ட போலீசாருக்கு மாநகர காவல் ஆணையர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.